வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது Vara Rasipalan. பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார். கணவன் மனைவினால அந்த குரு வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அம்மாவும் வந்து சில நேரமே பேசும்போது பிடிவாதமாக பேசுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாம், பழைய சொத்துக்களை விற்று புது வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ ராசியிலே இருக்கும்போது குழந்தை பேர் யாராச்சும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, குழந்தை இல்லைன்னா இப்போ குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப அது சில நேரம் குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து ராசியிலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களுக்கு சில உபத்திரங்கள் வரலாம், அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தொழில் ரீதியான விஷயங்களையும் பார்த்திங்கன்னா புதிய பார்ட்னர்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது திங்கள் செவ்வாயில் வந்து விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நடக்காதுங்கிற ஒரு விஷயம் திடீர்னு நடக்கிறதும், ஏதாச்சும் பை லக்கு சடனாக வந்து ஒரு பெரிய லாபங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருப்போம், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து ராசியிலிருந்து அப்போ ரெண்டுக்கு போகிறாருங்க. ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகி கிளியர் ஆகி ஒருத்தர் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதேமாதிரி கவர்மெண்ட் செக்டார் வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களும் பெரிய அளவில் முன்னேற்றங்களும் புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷங்களையும் குதூகலத்தையும் கொடுக்கும். நல்ல ஒரு ஹாப்பியாக வந்து ஒரு ஃபே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் எல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். நண்பர்களோடு சேர்ந்து ஜாலியாக ஒரு ரவுண்டு போகிறதும் சில பேருக்கு நடக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி என்ன செவ்வாய், அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி ராசி மற்றும் ரெண்டாம் அதிபதி குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் நல்ல ஒரு சந்தோஷங்களும் குதூகலமாக இருக்கிற ஒரு வாரமாக தான் இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது வெளிநாடு போகணுன்றவங்க வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. பிரிந்த தந்தை உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்காமல் இருக்கும், வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் எட்டாம் அதிபதி வந்து விபரீத ராஜயோகங்களை திங்கள் செவ்வாய் புதன்கிழமைகளில் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் பிரயாணங்களோ கொஞ்சம் வந்து கையிலேருந்து காசு போகிற மாதிரி விஷயங்களும் நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. குடும்பத்திற்காகவும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குது. ஒரு பெரும் செல்வம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. தனுசு லக்னமாக வந்து ராகு தசை ராகு மூடில் இருக்கும்போது அபரிதமான தைரியத்தை கொடுக்கும். தைரியத்தால் ஒரு பெரிய சாதனை பண்ணணும், பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏதாவது குறை இருக்குன்னா இப்போ அது சால்வ் ஆகி வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு வக்கர குருவை வந்து இப்போ இந்த ராகு பார்க்குறது வந்து திருமண தோஷங்களை நீக்குவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய தனுசு லக்னமாக வந்து குரு தசாபுத்தி தந்திரங்கள். குரு வந்து நான்கு ஏழாம் அதிபதி, நான்கில் இருக்கிறவர் ஏழில் இருக்கார். ஸோ ராசியாதிபதி ஒன்று நாலாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். பட் இருந்தாலும் அந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து சின்ன சின்ன வரவுகளை மற்றவர்களுக்கு ஃபேவராக இருக்கும். இது வந்து இவர் வந்து நிறைய சம்பாதிச்சாலும் இவர் எடுத்துகிட்டு போகாமல் வெளியில் ச போகிற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். பட் ஆனால் எல்லாமே சுப செலவுகளாகவும் மற்றவர்களுக்கு குடும்பஸ்தார்களுக்காகவும் குடும்பத்துக்காகவுமே வந்து செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து தனுசு லக்னமாக வந்து சனி தசாபத்தினும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் இருக்காருங்க. பழைய சொத்துக்கள், பழைய வீடு இதெல்லாம் விற்று புது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுக்கு ராசியில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வந்து ஏதாச்சும் புதுசாக பிளான் பண்ணி பெருசாக பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு லக்னமாக வந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், சுற்றுலாவில் இருக்கவங்க ஆன்மீக சுற்றுலாவில் போகிறதுலாம் வந்து நல்ல அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அப்பாவோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்காக கடன் வாங்குறது கொஞ்சம் அந்த செலவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி யந்திரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறது, கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடப்பதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை என்னங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமது ஜாதகத்தில் குழந்தைகள். ஸோ எல்லாமே நம்ம வந்து வாழ்கிறதே பார்த்திங்கன்னா குழந்தைகளை டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறோம். நம்ம இந்த குழந்தை பார்த்துக்குமா, இந்த குழந்தை பார்த்துக்காதாங்கிற கேள்விகள் நிறைய வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு மூணு குழந்தை இருக்குன்னா எந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும், இல்லை ரெண்டு குழந்தை இருக்குன்னா எந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும், இல்லை இருக்கிற ஒரு குழந்தையாச்சும் நம்மளை பார்த்துக்குமா அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஜாதக ரீதியாக இப்போ என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பற்றி பேச போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து எப்படி இருக்கார், ஸோ அவருடைய சூழ்நிலையை வச்சு தான் வந்து அந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ ஐந்தாம் இடம்ங்கிறது முதல் குழந்தையாகும், ஏழாம் அதிபதிங்கிறது வந்து இரண்டாம் குழந்தையாகும், ஒன்பதாம் அதிபதிங்கிறது மூன்றாம் குழந்தையாகவும் வச்சு தான் பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு வந்து அஞ்சு அஞ்சாம் அதிபதி வந்து ஒரு சுக்கிரன் மூன்றாம் இடம் சொல்லுவோம். ஸோ மூணாம் இடத்துல இருக்குன்னா அப்போ வந்து நாலுக்கு மூணாக இருக்கும்போது இந்த குழந்தை பிறக்கும்பொழுது தாயார் வந்து கொஞ்சம் நிறைய கஷ்டங்களையும் தாயாரை விட்டு பிரிஞ்சு இந்த குழந்தைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவாங்க. அதுக்கு அந்த குழந்தைக்கும் அதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும், நிறைய சிக்கல்கள் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் வந்து ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுப்போமே, ஏன்னா அந்த விருச்சிகம்ங்கிறது வந்து ஒரு தேள். ஸோ தேள் வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அது குட்டி போடும்போது வயிறு வெடித்து தான் வந்து அந்த குட்டியே போடும். ஸோ ஒரு இறப்புக்கு நிகரான ஒரு கண்டத்தையோ இல்லை மன உளைச்சலையோ வந்து தாயாருக்கு வந்து அந்த விருச்சிக ராசிக்குள்ள பிறக்கிற அந்த குழந்தை வந்து அந்த தாயார் கொடுக்கும் அந்த பிறந்த டைமில். ஏன்னா உதாரணத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய தாயார் வந்து விருச்சிக ராசியில் பிறக்கிறார் அவர். ஸோ அவங்க தாயாருக்கு வந்து ரொம்ப டெத்துக்கு ஈக்குவலான அது குழந்தை பிறந்து இருக்கும்போது கீழே இந்த டியூப்லேயே இன்னொரு குழந்தை ஃபார்ம் ஆகி ரொம்ப பிரச்சனையாகி நிறைய அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அந்த காரக கிரகங்கள் அந்த கிரகங்கள் அமைகிற நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏடா கூடமாக மாட்டிக்கும். வந்து விருச்சிக ராசியில் பிறக்கும்போது கண்டிப்பாக தாயார் ஒரு மன உளைச்சலையும் அவமானங்களையும் படுவாங்க. இறப்புக்கு நிகரான ஒரு கண்டத்தை கொடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணுவாங்க. அதுக்குன்னு இறந்துருவாங்க நான் சொல்ல வரல, அந்த ஒரு சின்ன அந்த மன வேதனையை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்னா சிம்ம ராசிக்காரர்கள். ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு குரு தசாபுத்தி அந்தரங்கள்லையோ முதல் குழந்தை வந்து அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலையோ மன காயங்களையோ கொடுக்கும். இந்த இது வந்து சிம்ம லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து வேறு யாருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது ஏன்னா வந்து அந்த அந்த ஐந்து எட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு சங்கடங்களை கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து குழந்தை இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி வந்து கொஞ்சம் தவறுதலாக அமைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது குழந்தை பார்க்கும்போது ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால் அந்த குழந்தை கண்டிப்பாக நல்லா இருந்து உங்களுக்கு செய்கிறதுக்கான பாக்கியம் இருக்காங்கிறத அந்த ஜாதகங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது தவறுகிற பட்சத்தில் அந்த குழந்தை வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஆகிடுது, குழந்தைக்கும் நமக்கும் ஒத்து போகாமல் போகுதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து பரிகாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா என்னை பொறுத்த வந்து பரிகாரங்கிறது வந்து குழந்தைகளை பொறுத்தவரை வந்து நீங்கள் வந்து பாரபட்சம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நிறைய குழந்தைகளை வந்து ஏதோ ஜோசியர் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பாரபட்சம் பார்க்குறதுலாம் வந்து ரொம்ப தப்பான செயல். அது ஒரு பெரிய பாதகமாகவும் அமையும்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாமல் நீங்கள் வந்து நல்ல இதாக இருக்கணும். நீங்கள் வந்து குரு பகவான்கள், குரு பகவானும் போதே யார் வருவாங்கன்னா சித்தர்கள் தான் வருவாங்க. ஸோ சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளோட விஷயங்கள் வந்து நல்லா அவங்களுடைய குணநலன் அறிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பாக ஒரு குருமார் வழிபாடுங்கிறது வந்து பௌர்ணமிகளில் பண்ணும்போது இந்த மாதிரி குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற இடர்பாடுகள் இதெல்லாம் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு குழந்தை வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனாக இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் ஆகி நம்மளோட ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அன்றைக்கி வந்து நீங்கள் பௌர்ணமி அன்றைக்கி சுண்டலோ ஏதோ வச்சு மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணுறது, ஒரு வெள்ளை கொண்டக்கடலை வச்சு நீங்கள் விநியோகம் பண்ணும்போதும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இது வந்து பரிசித்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி.